டிக்டாக் வீடியோவை விட நம்ம பாதுகாப்பு நமக்கு ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிறத உணர வச்சிருக்கு இந்த சம்பவம். பொதுவாக இன்றைய இளைஞர்கள்கிட்ட டிக்டாக் மோகம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அதை குறும்பாக எடுத்து அதை டிக்டாக்ல பதிவு பண்ணுறதன் மூலமாக பல நண்பர்கள்கிட்ட லைக்ஸையும் கமெண்ட்டையும் அள்ளலாம் அப்படிங்கிறது இன்றைய இளைஞர்களோட நம்பிக்கை. இப்படி தாங்க நம்ம சிங்கார சென்னையில் ஒரு குரூப்பு 5 பேரான நண்பர்கள் சேர்ந்து பைக் ரைடு போய்கிட்டே இருந்தாங்க. அதில் திடீர்னு ஒருத்தருக்கு செல்ஃபி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. பக்கத்தில் ஒருத்தர் செல்ஃபி எடுக்கிறத பார்த்தோன்னே கூடவே ரொம்ப உற்சாகமாகிட்டாரு இன்னொரு இளைஞர். அந்த இளைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னோட ஒரு காலை தூக்கி பைக்கு மேலே வச்சுக்கிட்டாரு, கையையும் விட்டுக்கிட்டாரு. நேராக செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்தவாறு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தை பார்த்து அந்த வழியாக ஒரு மாடு வந்துச்சு. அப்புறம் என்ன, மாடுல இவரு மோத மாடு தட்டி விட்ட வேகத்தில் பைக்கு கீழே விழ முன்னாடியும் பின்னாடியுமா 2 பேர் கீழே விழுந்தாங்க. கடைசி வரை அந்த டிக்டாக் வீடியோ ஒரு விபத்து வீடியோவாக முடிஞ்சது தான் மிச்சம். அதனால தான் நமக்கு டிக்டாக் வீடியோக்களெல்லாம் விட நம்முடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இளைஞர்கள் பாதுகாப்போட வண்டி ஓட்டணுங்கிறதுக்கு இந்த வீடியோ தான் இன்னைக்கு ஒரு சாட்சி.